அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா சிற்றிலக்கியங்கள். தமிழ் இலக்கிய வரலாற்றில் நாயக்கர் காலத்தில் தான் இந்த சிற்றிலக்கியங்கள் மிகுதியாக தோன்றியதாக கூறப்படுகின்றது. அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நான்கு வகை உறுதி பொருட்களுள் எவையேனும் ஒன்றை பற்றியோ இரண்டை பற்றி மட்டுமோ பாடப்படுபவை தான் சிற்றிலக்கியங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த சிற்றிலக்கியங்கள் பொதுவாக இறைவன், மன்னன், வள்ளல், குரு ஆகியோரினுடைய சிறப்புகளை எடுத்து கூறுவதாக அமைந்திருக்கும். இந்த இலக்கியங்கள் அகம் பற்றியனவாகவும் புறம் பற்றியனவாகவும் அகம் புறம் ஆகிய இரண்டும் பற்றியனவாகவும் பிரிக்கப்படுகின்றது. சிற்றிலக்கிய வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு வகை சொல்லப்படுகின்றது. வீரமாமுனிவர் இயற்றிய சதுரகராதி அப்படிங்கிற நூலில் தொண்ணூற்றி ஆறு நூல்களை பட்டியலிடுகின்றது. அவற்றுள் மக்கள் செல்வாக்கு பெற்ற சிற்றிலக்கியங்கள் சில அப்படின்னு சொல்லலாம். அவைதான் களம்பகம், தூது, உலா, பிள்ளைத்தமிழ், குறவஞ்சி, பள்ளு, பரணி ஆகியனவாகும். இதில் முதலாவது பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா களம்பகம். களம்பகம் அப்படின்னு சொல்லும் பொழுது பல பூக்களை கலந்து மாலையாக தொடுப்பது போல பல வகையான செய்யுள் உறுப்புகளை கொண்டு அகம் புற பொருட்களை கலந்து பாடப்படும் இலக்கியம்தான் களம்பகம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தெய்வங்கள், மன்னர்கள், மக்களுள் சிறந்து விளங்குபவர்கள் இந்த இலக்கியத்தினுடைய பாட்டுடை தலைவர்களாக இருப்பாங்க. களம்பக இலக்கியம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இப்போ களம் அப்படின்னா பனிரெண்டு, பகம் அப்படின்னா ஆறு. இந்த பதினெட்டு உறுப்புகளை கொண்டதை தான் களம்பகம் அப்படின்னு சொல்கிறோம். சில களம்பக நூல்கள் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து திருவரங்க கலம்பகம், நந்தி கலம்பகம், தில்ல தில்லை கலம்பகம் அப்படிங்கிறது தான் களம்பக நூல்கள். அடுத்ததாவதாக இருக்கக்கூடியது தூது. தன் கருத்தை பெரிதொருவருக்கு தெரிவிக்குமாறு இடையில் ஒருவரை தன் சார்பாக அனுப்புவதே தூது இலக்கியம். இந்த தூது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகம் புறம் என இரண்டு வகைப்படுகின்றது. அடுத்து பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா உலா. அனைத்து பண்புகளிலும் சிறந்து விளங்கும் ஆண்மகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு அவனுடைய குலம், குடிப்பிறப்பு, பெருமை ஆகியவற்றை கூறி அவன் உலா வரும்போது ஏழு பருவ பெண் மகளிர், சரிதானா, ஏழு பருவ பெண் மகளிர் காதல் கொள்வதாக பாடப்படுவது தான் இந்த உலா இலக்கியம். அந்த ஏழு பருவத்து பெண் பெண்களை வந்து வகைப்படுத்தி இருக்கிறாங்க சங்க இலக்கியங்களில். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண்.
இப்படி ஏழு பருவ பெண்களும் காதல் கொள்வதாக பாடப்படுவதை தான் உலா இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். சில உலா நூல்கள்னு பார்த்தீங்கன்னா திருக்கைலாய ஞான உலா, மூவர் உலா. அடுத்ததாக பார்க்கக்கூடியது பிள்ளைத்தமிழ். இந்த இலக்கியத்தை வந்து பிள்ளைப்பாட்டு என்றும் பிள்ளைக்கவி என்றும் கூறுவார்கள். புலவர்கள் தாம் விரும்பும் மன்னனையோ தலைவனையோ வள்ளலையோ குழந்தையாக பாவித்து பாடப்படுவது தான் பிள்ளைத்தமிழ் என்று அழைக்கப்படுகின்றது. குழந்தையினுடைய மூன்றாம் மாதம் முதல் இருபத்தி ஓராம் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு பருவத்திற்கும் பத்து பாடல்கள் வீதம் பத்து பருவங்கள் வகுத்து பாடப்படுகின்றது. ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் இரண்டு வகை உள்ளது. ஆண்பார் பிள்ளைத்தமிழ் அப்படிங்கும் பொழுது அதுலேயும் பத்து பருவங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பு, தாள், செங்கீரை, சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறு சிறுபறை, சிதைத்தல், கொட்டல், சிறுதேர் உருட்டல். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பத்து பருவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் பெண்பார் பிள்ளை தமிழில் காப்பு, தாள், செங்கீரை, சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, நீராடல், அம்மானை, ஊசல் ஆகிய பருவங்கள் வந்து பெண்பார் பிள்ளை தமிழுக்கு உரியதாக சொல்லப்படுகின்றது. இதில் சில பிள்ளைத்தமிழ் நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா பள்ளு இலக்கியங்கள். பள்ளர்களினுடைய வாழ்க்கையை சித்தரிப்பது தான் பள்ளு இலக்கியம். இதனை உளத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளன் ஒருவன் இரு மனைவியரை மணந்து கொள்ள அந்த இரு மனைவியரிடையே ஏற்படும் சண்டை பூசல் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் பள்ளனுக்கு ஏற்படும் துன்பம் ஆகியவற்றை பற்றி இந்த நூல் விவரித்து கூறுகின்றது. சில பள்ளு நூல்கள் திருமலை முருகன் பள்ளு, சீர்காழி பள்ளு, முக்கூடற் பள்ளு. அடுத்ததாக குறவஞ்சி. இந்த நூல் அரசனையோ தெய்வத்தையோ தலைவனாக கொண்டு பாடப்படுகின்றது. தலைவன் உலாவரல், தலைவி காதல் கொள்ளல், குறத்தி குறி கூறுதல், தலைவி குறத்திக்கு பரிசளித்தல், குறவன் குறத்தியை தேடி வருதல், குறத்தியினுடைய அணிகலன் கண்டு குறவன் ஐயம் கொள்ளுதல், குறத்தி அவனுடைய ஐயத்தை தெளிவித்தல் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியதாக இந்த குறவஞ்சி நூல் அமைகின்றது. சில குறவஞ்சி நூல்கள் குற்றால குறவஞ்சி, சரபேந்திர பூபால குறவஞ்சி. அடுத்ததாக பரணி. போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெற்ற வீரரை சிறப்பித்து பாடும் இலக்கியம் பரணி. கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காளி வழிபாடு உள்ளிட்ட அமைப்புகளுடன் இந்த நூல் பாடப்படும். சில பரணி நூல்கள் கலிங்கத்து பரணி, தக்கயாக பரணி, பாசவதை பரணி.